இங்கே tiruchengode சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸுக்கு வந்து கம்பி கட்டியிருக்காங்க. இதில் லேண்டிங்கில் வந்து டபுள் லேயராக வரும். அதே மாதிரி பாட்டம்லேயும் நமக்கு டபுள் லேயராக வருங்க. இப்போது லேண்டிங் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து பாட்டம் லேயர் அப்படிங்கிறது ஸோ அங்கேருந்து வர்ற கம்பி ஸோ ஒடிஞ்சு இப்படி மாறிடும், டாப் லேயராக மாறிடும், அதாவது தள்ளி ஒடியும். ஸோ இதுவே வந்து டாப் லேயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ஒடிஞ்சு பாட்டம் லேயராக கன்வெர்ட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிராசிங் இருக்கும். இது வந்து நம்ம கத்திரிக்கோலை விரிச்சா எப்படி இருக்குமோ அந்த ஷேப்பில் இருக்கும். அதனால் இந்த staircase ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட்டிங் staircase டைப்னு இந்த கம்பி வேலையை நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஸோ நமக்கு இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இந்த டேப்பர் இருக்குல்லையா, இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சமன் செய்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒர்க்கு நம்ம இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லைன்னா கிராக் வருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது ஸோ இந்த வேலை வந்து நமக்கு குவாலிட்டியாக வரும். ஸோ இந்த சைட்டில் நம்ம வந்து consultation சர்வீஸ் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.